Nirmala Sitharaman நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லுது கேளுங்க.
ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
மாமி என்னன்னா தமிழ்நாடு பாப்புலேஷன் எட்டு கோடி, அதுல அஞ்சு கோடி மக்களுக்கு வந்து முத்ரா லோன் அக்கௌண்ட் இருக்கான்.
தமிழ்நாடு முத்ரா அக்கவுண்ட் நம்பர் சொல்றேன், accounts five point six crore தமிழ்நாட்டில். அதுல மூணு லட்சம் கோடி டிஸ்பர்ஸ் ஆயிருக்கு.
கோயம்புத்தூருக்கு மட்டும் இருபது லட்சம் பேருக்கு கொடுத்துருக்காங்களா Mudra loan. Coimbatore city population thirty lakhs நினைக்கிறேன்.
கோயம்புத்தூர் கொடுத்தது இருபது லட்சம், twenty point twenty lakh plus.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
இருபது லட்சம் சில்ட்ரன் வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி பாயிண்ட் சம்திங்.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு.
இந்தியா பாப்புலேஷன் நூத்தி ஐம்பது கோடி வச்சுக்கோங்க, அதுல ஐம்பது கோடி மக்களுக்கு முத்ரா லோன் கொடுத்துருக்காங்களாம்.
All India Mudra forty nine point five crore accounts.
நான் பார்த்த வரைக்கும் நீ இந்த அளவுக்கு புழுகுனது இல்லையே.
புழுகுற வரைக்கும் புழுகுவோம், நம்புற வரைக்கும் நம்பட்டுமேடா.
கோவை மாவட்டத்தோட மொத்த மக்கள் தொகை முப்பத்தி நாலு லட்சம் பேர் மேடம். இருபது லட்சம் பேருக்கு முத்ரா லோன்ங்கிறது வந்து
உருட்டு மாமி நிர்மா, ஊர்கா மாமி நிர்மா, பட்ஜெட்டில் இல்லை நேர்மை, பத்து வருஷமும் கொடுமை, பாசிச பாட்டி நீதான். அல்வா மாமி நிர்மா, அல்வா மாமி நிர்மா, ஏர்லைன்ஸ் வித்து ஆயிரம் பிளைட் வாங்குது மக்கு, ஏர்லைன்ஸ் வித்து ஆயிரம் பிளைட் வாங்குது மக்கு. நிம்மி நிம்மி மூளை கொஞ்சம் கம்மி.
கொங்கு மண்டலத்தினுடைய தொழில்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல மத்திய நிதியமைச்சர் ஏற்பாடு பண்ணி கொடுத்து அந்த நிகழ்ச்சி நடக்குது. அவர் பேசுகின்ற பொழுது இந்த அம்மா எம்எல்ஏ அம்மா என் கடைக்கு வருவாங்க.
யாரா? என்ன தாண்டா சொல்றேன்.
அது உங்க பக்கத்துல இருக்கிற எம்எல்ஏ வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க. ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சிருக்கீங்க, இந்த காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வச்சிருக்கீங்க.
நீங்க ஸ்வீட்டோ காரமோ ரெண்டுத்துக்கும் இன்புட் ஒன்று தான். அதே கடல மாவு தான், அதே எண்ணெய் சட்டி தான், அதே எண்ணெய் தான், அதே ஸ்டவ் தான். இதுல ஜீனியை போட்டா ஸ்வீட்டு, அதுல காரப்பொடியை போட்டா அது காரம். அப்ப இங்க ஸ்வீட்டுக்கு மட்டும் அஞ்சு பர்சன்ட் போடுறீங்க, காரம்னு ஒன்று செஞ்சோம்னாக்கா அதுக்கு நீங்க பன்னெண்டு பர்சன்ட் போடுறீங்க.
இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னா உடனே சண்டைக்கு வர்றது.
நான் சொல்லல, நூதனமா திருடுறது மாதிரி இவங்க எல்லாம் நூதனமா திருடி சாப்பிடுற கூட சேர்ந்தவங்க.
உங்களோட எம்எல்ஏ, அது ஒரு பெண் எம்எல்ஏ, அவங்க வந்து உங்க கடையில என்னென்னலாம் சாப்பிட்டாங்க, ஒரு வாடிக்கையாளர் என்னென்னலாம் சாப்பிடுறாங்கன்னு சொல்லலாமா?
பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க, அவன சொல்லி எந்த பிரச்சனையும் இல்ல, பேசாம உட்காரு.
ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, பன்னுக்குள்ள ஒரு கிரீம் வச்சுட்டா அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிரும்.
இந்த பாரு ராஜா, இரு இரு.
இப்போ நம்ம ஜிஎஸ்டி பன் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு க்ரீம் எடுத்துக்கோங்க, அதை நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டே இருங்க. கலக்கி முடிச்சதுக்கப்புறம் அந்த க்ரீம் எடுத்து ஜிஎஸ்டி இல்லாத பன் எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி அதுக்குள்ள அந்த க்ரீமை தடவுனீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி உள்ள பன் ரெடி ஆயிரும்.
கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ கிரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேன்.
ஒரு மனுஷனை நிம்மதியா தொழில் பண்ண விடுங்களா? இல்லனே அப்படிலாம் என்ன பேச வச்சிடாதீங்க.
அந்த அம்மா அவர் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத நீங்களே பாருங்க.
கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ கிரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேன், கடை நடத்த முடியல.
அவர் கேள்வி கேட்கையில பண்ணுக்கு இப்போ இப்படி ரேட்டு, பண்ணுக்கு டேக்ஸ் இல்லைங்க, ஆனால் பன்னில் க்ரீம் போட்டு கொடுத்தா அது வேற ரேட்டாக இருக்குது, இதெல்லாம் எங்கள் கம்ப்யூட்டரால் ஏற்றுக்க முடியல, கம்ப்யூட்டரே திணறுதுன்னு ரொம்ப ஜனரஞ்சகமாக பேசினார். காதால கேட்குறவங்களுக்கு ஆஹா அப்படின்ற மாதிரி.
உங்களோட கேவலமான ஜென்மம் இந்த நாட்டில் இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
ஜனரஞ்சகமாக பேசுறதுனால ஜிஎஸ்டிக்கு பரம விரோதமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ரொம்ப ஆதாயமாக கிடைக்கும். ஆ பார்த்தீங்களா, ஊருகா மாமியை கேள்வி கேட்டாரு, ஊருகா மாமியை கேள்வி கேட்டாரு.
என்னையா ஓ மூஞ்சிலே துப்பிக்கிற? அதெல்லாம் ஒண்ணும் பேசக்கூடாது.
அதுவும் என்ன சிரிக்கிறாங்க எல்லாரும். அந்த அம்மாவுக்கு விஷயம் தெரியுமா? நான் யாரோட காமெண்ட்டுக்கும் கவலைப்படுறது இல்லைங்க.
நோ சூடு நோ சொர்ணை, எனி திட்டிங் எனி அபியூசிங், நோ சூடு நோ சொர்ணை.
இது அந்த அம்மாவுடைய இப்ப மட்டும் இல்ல, காலங்காலமாக அந்த அம்மா அப்படிதான் பேசுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு இதற்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ஏய் போடா.
கேட்ட கேள்வி நான் கேட்டேன் இல்ல, நீ கேட்ட கேள்வி நான் காது கொடுத்து கேட்டேன் இல்ல. நானூறு அப்பா இருப்பா, நீயும் பேசு, நீயும் பேசு, ஒரு நிமிஷம் இரு, நீயும் பேசு. நான் நீ பேசுறத கேக்குற ஒரு நிமிஷம் இரு, கேட்க வேணாமா? நீ ஏன் பின்ன பேசுறாங்க, நீ ஏன் பின்ன பேசுற? நான் கேட்கணும்ன்றதுனால தானே பேசுற, காதுல விழணும்ன்றதுனால தானே பேசுற, வந்து இங்க பேசு, வேணான்னு ஏன் சொல்ற?
ஐயோ கிழட்டு சிறுக்கி இவ ஒருத்தி தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க பொழந்துருவ நீ.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு
தப்பா இல்ல. எப்படி காப்பாத்தினா, எப்படி செஞ்ச, எப்படி போன, இவனுக்கு எப்படி சோறு ஊட்டினா, இவனை கஞ்சி கரைச்சு மிக்சில ஊத்து நெஞ்சில ஊத்துனா, நானு சாத்துக்குடி மிக்சில அடிச்சு ஊத்துன அவனுக்கு என் உசுரை கொடுத்து உன்னை காப்பாத்தின அவனை.
சுப்பிரமணிய சாமின்னு ஒருத்தர் இருக்காப்புல இல்ல, அவர் பிஜேபி காரரு. அவர் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த அம்மாவை அவ இவன் தான் பேட்டியில பேசுவாப்புல.
நிர்மலா சீதாராமனுக்கு ஒன்றும் தெரியாது. நிர்மலா சீதாராமன் சொல்லுங்க, என்னோட டிபேட் பண்ணுறதுக்கு அவங்களோட டெலிவிஷன்ல வருவாளா? சரி, அவ வர முடியாட்டா அவளோட செக்ரட்டரியை அனுப்ப முடியுமா? இப்பதான் யாருக்கு தெரியும். நான் வந்து எனக்கு முன்னால் அவ வந்து பதில் கொடுக்க முடியாது.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆகிய nirmala sitaraman அவர்களை மட்டும் இல்ல, நம்மளோட பிரைம் மினிஸ்டர் மோடிஜி அவர்களே அப்படிதான் பேசுறாப்புல. அவரு
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
அவர்லாம் சவுக்கிதார் அப்படிங்கிறாப்புல. சவுக்கிதார் காவல்காரர். அப்ப நீங்க யாருங்க? நான் பிராமணன். அப்ப இப்படி அன்னபூர்ணா ஓனர் சீனிவாசன் அவர்கள் தான் பாதிக்கப்பட்டதுல இருந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதுவே நீங்க தன்னை அசிங்கப்பட்டதா நினைச்சு அசிங்கப்பட்டதா நினைச்சிட்டு அப்ப சுப்பிரமணிய சாமியை இதே மாதிரி நீங்க அப்படியே ஜனரஞ்சகமா சுப்பிரமணிய சாமியை ஒரு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காப்புல, ஜனரஞ்சகமா பேசியிருக்காப்புல அப்படின்னு இதே இந்த பாடி லாங்குவேஜோட எங்கேயாவது சுப்பிரமணிய சாமிக்கு இந்த அம்மாவோ அல்லது பிஜேபியில் உள்ள யாருமோ இப்படி யாராவது ரிப்ளை கொடுத்துருப்பாங்களா?
ம், சொல்லுங்க.
அப்ப பிஜேபி மிரட்டி மன்னிப்பு கேட்க வைக்கல, இவரா போய் தான் மன்னிப்பு கேட்டார் அப்படின்னாக்கா என்ன கூட அந்த வீடியோ எடுக்கிற பையனையும் கூட கூட்டு போய் ஏப்பா நான் மன்னிப்பு கேட்கும் பொழுது அந்த வீடியோ எடுத்து வெளியிடு அப்படின்னு அவரே சொல்லுவாரா?
என்ன இங்க வேற மாதிரியா இருக்கு? பூனை வாழை விட்டுட்டு புலி வாழை பிடிச்சிட்டனா?
இந்த அன்னபூர்ணா ஓனர் சீனிவாசன் அவர்கள்கிட்ட எந்த கடுகடுத்த முகத்தோட காண்டான முகத்தோட பேசுனாங்களோ அப்ப வடக்கிருந்து ஒருத்தவன் கேள்வி கேட்கும் பொழுது அவங்களுடைய பதில் என்னவாக இருக்கு? அங்க பேசும்பொழுது ரொம்ப சிரிச்சுண்டு ரொம்ப ஜாலியாயிட்டு அதை பேசிக்கிட்டு இருந்தாங்க.
And government of India is taking away entire profit of mine. You are my sleeping partner. I am a working partner with my finance.
So, sorry, I told Shaina I have no answer for that, but a sleeping partner cannot answer sitting here.
வெக்கமா இல்ல சிரிக்கிற வெக்கமா இல்ல?
நீங்க ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னருங்கிறாங்க கவர்மெண்ட்டை. அதை இவங்க எப்படி ஜனரஞ்சகமா ஹேண்டில் பண்றாங்கன்னா, அப்ப ஸ்லீப்பிங் பார்ட்னர்னா நான் இங்க வந்திருக்கே மாட்டேன்ல, ஸ்லீப்பிங் பார்ட்னர்னா தூங்கிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு ஜோக் அடிக்கிறாங்க அம்மா.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
அங்க வந்து நீங்க ஜனரஞ்சகமா இந்த கேள்வியை கேட்டீங்கன்றது அருவருக்கத்தக்க உடல்நிலை அங்க இல்ல.
இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.